Hi மக்களே, மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா பிரீஃபில் இருக்கேன். பிரீஃபில் எங்கே வந்திருக்கேன்னா தங்கம் வாங்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். தங்கத்தை காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். எந்த கடைக்கு வந்திருக்கேன்னா கேவிடி தங்க மாளிகை, கேவிடி நகை கடைக்கு தான் வந்திருக்கேன். நாங்கள் உள்ளே போயிட்டு புது மாடல் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்ன புது மாடல் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதாங்க பிரிஃபில் உள்ள கேவிடி கோல்டு, கேவிடி தங்க மாளிகை. நம்ம உள்ளே போயிட்டு என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு பார்ப்போம். புது மாடல் வந்திருக்காங்க, அதே என்னன்னு கேட்போம். அண்ணே
welcome, வணக்கம். வாங்க, கேவிடி கோல்டன் டைமண்ட்ஸ் பிரிக்ஃபீல்ட் கிளையிலிருந்து உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். வாங்க, உள்ளுக்கு வாங்க.
வாங்க, இப்போ நம்ம அண்ணன்ட்ட போயிட்டு என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
சொல்லுங்கள்.
புதுசாக நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு என்ன மாடல் புதுசாக வந்திருக்கு?
கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் பெட் ஃபுல்லாகவே இதில் வந்து நெக்லஸ் எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் தான்.
ம்.
இப்போ அதே மாதிரி கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயரை வந்து முன்னிட்டு நாங்கள் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ டைமண்ட் ப்ராடக்ட்டில் எல்லா ப்ராடக்ட் டைமண்ட் ப்ரைஸ் நீங்கள் ப்ராடக்ட் எது எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு 70% ஒர்க்மேன்ஷிப் அண்ட் 20% இன் டைமண்ட் ப்ரைஸில் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் பிளெயின் கோல்டில் நம்ம 916ல் வந்து பார்த்தீங்கன்னா weight to weight exchange offer போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன கிராம் கொண்டு வரீங்களோ, வெயிட் கொண்டு வரீங்களோ, ஸோ அதே வெயிட்டுக்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். டுடேஸ் ப்ரைஸ்க்கு நீங்கள் கொண்டு வர அன்னைக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸோ அந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு டைமண்ட் நெக்லஸில் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு பாருங்கள். அண்டு இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு விவிஎஸ் தான், பியூர் குவாலிட்டி. அண்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட்டோடு வந்துடும். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே, இதுக்குன்னு இல்லை பர்டிகுலராக உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸுமே டைமண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70% ஒர்க்மேன்ஷிப்பில் ஆஃப் இருக்குது அண்ட் 20% இன் டைமண்ட் ப்ரைஸில். இது இல்லாமல் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. அது எல்லாமே இன்னொன்று நாங்கள் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட் காட்டுறோம். இதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நேரில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரத்னம் ஸ்டோன்ஸ் ஆட் ஆகி வந்திருக்கும், டைமண்ட்ஸும் இருக்கும். ஸோ ராசிக்கல் பார்த்து வாங்குறவங்க கூட போட்டு வாங்கிக்கலாம். இது எல்லாமே கிளஸ்டர் டைமண்ட்ஸ் தான், சாலிட்டர் கிடையாது. ஸோ கிளஸ்டர் டைமண்ட்ஸ்னால உங்களுக்கு டைமண்ட் ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ பெருசாக இருக்குது, உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஸோ டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிளஸ்டர் டைமண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸ் வரும். இதோட கேரட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.11 கேரட் தான் இருக்குது. வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா கேரட் ப்ரைஸை விட உங்களுக்கு 20% கம்மியாக கிடைக்குது மார்க்கெட்டில் அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் தானே. ஸோ வந்து ஸ்டோர் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் இருக்குது, வாங்க உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரோம்.
இது என்ன புது மாடல் அது?
இதுவும் புது மாடல் தான், இப்போ வந்த கலெக்ஷன் தான். பாருங்கள், புதுசாக இருக்கும். நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டோரில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரெண்டுமே வந்து விவிஎஸ் தான். உங்களுக்கு டைமண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கிறது விவிஎஸ் தான். வித் சர்டிஃபிகேட்டோட வந்துடும், ஐஜிஐ சர்டிஃபிகேட்டோட வந்துடும். So Gemological Institute of America அவங்க டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபைட் பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸ் எல்லா டைமண்ட்ஸுமே வித் சர்டிஃபைட் தான். நீங்கள் ஃப்யூச்சரில் எப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எடுத்துப்போம். அதே மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது டைமண்ட்ஸ்லேயே, வந்து பாருங்கள். இதுவும் அதில் ஒரு கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள். ஏன்னா டைமண்ட்ஸ் நிறையா இருக்குது இதில். இதுவும் கிளஸ்டர் டைமண்ட்ஸ் தான்.
எல்லாமே டைமண்ட்ஸ் வந்தது தானே?
ஆமாம், இது எல்லாமே கிளஸ்டர் டைமண்ட்ஸ் தான்.
உங்கள் சாலிட்டரில் வேணும், சாலிட்டர்லேயே நான் சிங்கிள் ஸ்டோன் வச்சு பார்க்குறேன் அப்படின்னாலும் சிங்கிள் ஸ்டோன் சாலிட்டர்லேயுமே உங்களுக்கு வந்து நெக்லஸும் அண்டு ரிங்கு, பென்டென்ட், இயரிங் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை கிளஸ்டர் டைமண்ட்ஸ் போகிறீங்க அப்படின்னா கிளஸ்டர் டைமண்ட்லேயும் பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆன்டிக் கலெக்ஷன்ஸ். இதுவும் நியூ டிசைன் தான், வந்து 1 வீக் தான் ஆகுது. உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கும், பட் இது கோல்டு தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு லெஸ் கிராமில் வந்து நெக்லஸ் பார்க்குறீங்க, ஒரு 11 கிராம், 12 கிராம், 13 கிராம்ஸில் வந்து நெக்லஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா ட்ரெடிஷ்னல் வியர் அண்ட் பார்ட்டி வியருக்குமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வெளியில் போகும்போது வேர் பண்ணிக்கலாம். அண்ட் சாரீஸ், ஆஃப் சாரீஸ்லாம் போட்டு வியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன பசங்களுக்கு வந்து லெஸ் வெயிட்டில் ஒரு நெக்லஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இது நல்லாயிருக்கும். ஏன்னா இதுவும் இப்போ புதுசாக அந்த கலெக்ஷன் தான், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஸ்டோரில். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின். ஸோ மென்ஸுக்காக உள்ளே எல்லாமே ஹாலோவாக தான் இருக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக இருக்கும், பட் உள்ள ஹாலோ தான், வெயிட்லெஸ் தான். வாங்க, ப்ரைஸ் கம்மியாக பண்ணி எடுத்துக்கலாம். ஒர்க்மேன்ஷிப்லாம் உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணித்தரோம்.
இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு தான் கனமாக இருக்குது.
ஆமாம், பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்கும், பட் உள்ள ஹாலோ தான், வெயிட்லெஸ் தான்.
ஆனால் அப்படியே காற்று மாதிரி இருக்குது.
உங்களுக்கு வெயிட் கம்மியாக தான் வரும். போட்டால் நல்லாயிருக்கும்.
இது ஜென்ஸ் போடுறது
ஜென்ட்ஸ் போடுறது போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பார்வையாக இருக்கும்.
பார்வை. இல்லை, இது எடுக்கலாம். இது என்ன முதல்ல தவளை படம் போட்டுருக்கு. தவளை படம் போட்டுருக்கீங்களா? இது எவ்வளோ? இது வெயிட் எவ்வளோ வரும்? 33 கிராம் வரும். ஒரு என்னென்ன படம் வேணும்னு சொன்னால் அதே மாதிரி போட்டு கொடுத்துருங்க.
எல்லாமே எல்லாமே
ஒவ்வொரு மோதிரமும் எவ்வளோ பெருசாக இருக்குங்களா? இல்லை, ஜென்ஸு போடுறது பாக்ஸ் அது
அதுலேயே மீடியம்.
நமக்கு தேவையான டிசைன் கேட்டால் போட்டு கொடுத்துருங்க.
நம்ம கேவிடி கோல்டன் டைமண்ட்ஸ் பிரிக்ஃபீல்ட்லையும் சரி, மெஜிண்டியா பிரான்ச்சிலையும் சரி, நம்ம கடையை பொறுத்தவரை கலெக்ஷன்ஸ் தான் முக்கியம். நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள், நம்ம கடை கலெக்ஷன் மாதிரி கிடைக்காது. அது மட்டும் இல்லை, கூலி வந்து வெரி வெரி நாமினல் ப்ரைஸில் கொடுக்குறோம். எதுக்காகன்னா எங்கள் பாஸோட concept very simple. He wants lot of customers, he wants minimum profit. எங்கள் பாஸோட கான்செப்ட் அதான். வாங்க நம்ம கேவிடிக்கு பிரிக்ஃபீல்டானாலும் சரி, மெஜிண்டியானாலும் சரி, வந்து பாருங்கள், கலெக்ஷன்ஸை பாருங்கள். நம்ம கடையில் இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் தள்ளுபடி விற்பனை நடந்துட்டுருக்கு. கிறிஸ்துமஸ் திருவிழாவை முன்னிட்டும் புத்தாண்டு வரவேற்பை முன்னிட்டும் தள்ளுபடி விற்பனை நடக்கு. அதை பயன்படுத்தி மக்களே எல்லாரும் பயனடையணும். புத்தாண்டை புது நகையோடு கொண்டாடுவோம் கேவிடியில்.
பழைய தங்கத்தை கொடுத்து மாற்றி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது கோல்டாக மாற்றி கொடுங்க. வாங்க நம்ம கேவிட்டிக்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். On behalf of KVT golden diamonds, Sai Perumal, உங்கள் சாய் பெருமா.
வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துபாய் டிசைன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. வாங்க, உங்களுக்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், உள்ள ஹாலோவாக இருக்கும். அடுத்து காட்டுறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா டர்க்கி டிசைன். ஸோ உங்களுக்கு இது ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும் உங்களுக்கு, அண்டு ஃபேஷனபிளாகவும் இருக்கும். ஸோ இது வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் இதுவும் வியர் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கல்கட்டா டிசைன், இதுவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதில் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிசைனும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயுமே வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா light weight bangle, daily use. நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பார்க்குறீங்க அப்படின்னா இது பார்த்துக்கலாம். இதுவும் இந்த மாதிரி டிசைனும் நிறையா இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே.
அடுத்தது வந்து மென்ஸ்க்கான பேங்கிள்ஸ் இருக்குது. லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, மென்ஸ்க்கும் வச்சுருக்கோம். ஸோ டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து வேலும் வேல் மட்டும் இருக்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து சிவன் இருக்கிற மாதிரி.
இதில் வந்து இந்த மாதிரி இதில் கஸ்டமர் விருப்பப்பட்ட மாடல் செஞ்சு கேட்டால் செஞ்சு கொடுப்பீங்க.
விருப்பப்பட்ட மாடல் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த டிசைன் நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்க இல்லை நெட்டில் எடுத்திருக்கீங்கன்னா சிமிலர் இதே மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன வெயிட்டில் வேணும், என்ன சைஸில் வேணும் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து பண்ணி கொடுத்துருவோம். இல்லை இங்கே வந்து நான் ஃபிசிக்கலாக ஸ்டோரில் வந்து சைஸ் கரெக்டாக மெஷர் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பெஸ்ட். ஏன்னா உங்களுக்கு அவுட்புட் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் கரெக்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ் பிரேஸ்லெட்டு. ஸோ டிசைன் வந்து உங்களுக்கு டைமண்ட் கட் டிசைன் மாதிரி வரும். இதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது, வந்து பாருங்கள்.
இதில் பல டிசைன் இருக்கு.
இதில் பழைய டிசைன் இருக்குது, சின்னது இருக்குது, பெருசு இருக்குது, சின்ன பசங்களுக்கும் இருக்குது. ஸோ பெருசாக போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா பெருசாகவும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், பட் நான் டெய்லியும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். லேடிஸ்க்கான பிரேஸ்லெட்ஸு உங்களுக்கு லைட் வெயிட்லேயும் இருக்குது, ஹெவிலையும் இருக்குது. லைட் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 2 கிராம்லேருந்தே ஆட் ஆகும். உங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேறு ஒரு ஸ்டோர்லேயும் நாங்கள் வச்சுருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் பேபி பேங்கிளில் தான் வரும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு Turkey design, Dubai and Kolkata எல்லாமே வந்துடும். இது எல்லாமே நியூ பார்ன் பேபி போட்டுக்கலாம், இல்லை 1 year 2 years old baby கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு இப்போது கம்மியாக தான் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். வாங்க இன்னும் கலெக்ஷன்ஸும் நிறையா உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். அண்ட் பிரேஸ்லெட்டில் மட்டும் இல்லைங்க, செயின்லேயுமே உங்களுக்கு வந்து லைட் வெயிட் செயின்ஸ் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? 2 கிராம் தான், பார்த்தா அப்படி தெரில. ஸோ லென்த் அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டாக இருக்கும். இதுவுமே வந்து பேபி செயினில் தான் வரும். பட் ட்ரெடிஷ்னலாக இப்போது கேர்ள்ஸ் வந்து லைட் வெயிட்டில் தான் செயின் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள மாதிரி பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கிராம் தான் இருக்கும், வெயிட்லெஸ் தான். அண்டு நம்மள்ட்ட ஒரு யூனிக் ப்ராடக்ட் ஒன்று இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. ஸோ நீங்கள் வந்து கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய சைஸ்லேருந்து சின்ன சின்னதும் இருக்குது பாருங்கள். இல்லை ஒரு புது வீடு, ஒரு புது ஃபேக்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, அதை இதை வச்சு ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக இப்போ வீடு கட்டிட்டு குடி போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ புது பூஜை ரூமில் வச்சு நீங்கள் இதை ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நிறையா இருக்குது. இதில் பெருசு வேணாலும் வேறு வேறு கலரில் நம்ம எடுத்துக்கலாம்.
உங்கள் பேர் என்ன?
என்னோடய பேர் அமரநாதன். நான் நெய்வேலி இந்தியாவிலேருந்து வரேன். ஸோ வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, நானும் ஸ்டோரில் தான் இருப்பேன். ஸோ நம்ம ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லார்ட்டையுமே நீங்கள் என்ன டிசைன் இப்போ நாங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கோமோ அது எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். வந்து கேளுங்க, உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ சர்வீஸ் நல்லாயிருக்கும். வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கங்க. சார் தான் எங்களுடைய பாஸ், மிஸ்டர் தங்கதுரை பேர். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு தங்கமான மனிதர், வாடிக்கையாளர்களை மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு, அவங்க சிரித்த முகத்தோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடையில் வந்து நகை வாங்கணும்னு தோணும். வர அத்தனை பேரையும் மகிழ்விச்சு நகையை வாங்க சொல்லி நியாயமான மினிமம் லாபம் இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு, வாங்க நம்ம கடை கேவிட்டிக்கு.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் விக்னேஷ்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் கன்னியாகுமரி.
இங்கே எவ்வளோ நாள் வேலை செய்கிறீங்க?
இங்கே வந்து 1 மந்த் ஆகுது சார். 1 மந்த் வந்தீங்கன்னா நம்ம கேவிடி ஸ்டோரை ஒருக்கா வந்து விசிட் பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம்.
விஜயலட்சுமி வாங்க, நீங்கள் வந்தாலே மகிழ்ச்சி.
அண்டு டுடேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 557 ரிங்கெட் வருது. உங்களுக்கு ரேட் வந்து டெய்லியும் வந்து டிஃப்ர் ஆகும். ஆனால் குறையாதே தவிர உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் ஏறிட்டு தான் இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு திங்க் பண்ணுறீங்களோ இருக்கிற அமௌண்ட்டுக்கு கோல்டாக சேவ் பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து ரேட் குறைஞ்சதுக்கப்புறம் வாங்கலாம்னு ஒரு சில பேர் வெயிட் பண்ணுவீங்க, வெயிட் பண்ணாதீங்க. ஸோ அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம கோல்டாக சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிறீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே குறைஞ்சாலும் 1 2 அந்த மாதிரி தான் குறையுமே தவிர, பட் ஏறுறது 5 ரிங்கெட் 10 ரிங்கெட்டாக ஏறிட்டு இருக்கும். வெயிட் பண்ணாதீங்க, இயர் எண்ட் வேறு, வாங்க.
ஓகே மக்களே, நம்ம வந்து பிரீஃபில் உள்ள கேவிடி நகை கடைக்கு தான் வந்திருக்கோம். அது வந்து கிறிஸ்மஸ்க்காக ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா. அதே மாதிரி புது புது டிசைனில் வந்து நிறையா வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் டைமண்ட் எடுத்தீங்கன்னாக்கா டைமண்ட் வாங்கணும். டைமண்ட் வாங்கணும்னா நிறைய மாடலில் வச்சுருக்காங்க டைமண்ட்ஸ். இது வந்து முக்கியமாக வந்து டைமண்ட்ஸ் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. மலேசியாவில் உள்ளவங்க பிரிக்ஃபீல்டு வந்தீங்களாக்கும் கேவிடி தங்க மாளிகை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து பார்க்குற மாடலு உங்களுக்கு பிடிக்காட்டி கூட உங்களுக்கு பிடிச்ச மாடல் நீங்கள் காமிச்சா கூட அதே மாதிரி மாடலில் செஞ்சு கொடுத்துருவாங்க.
நம்ம கடை கேவிடியில் சர்வீஸும் பண்ணுறோம். என்ன சர்வீஸ்னால், நம்ம கடையில் பத்திர சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நகையில் பத்திரி பண்ணணுமா வாங்க. உங்கள் வீட்டில் தங்கம் திருமணத்துக்கு தங்கம் உருக்கணுமா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கடைக்கு வாங்க, பத்திர வசதி இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா வித சர்வீஸும் பண்ணுறோம். எங்களுடைய கடை KVT golden diamonds Masjid India கிளை, பிரிக்ஃபீல்ட் கிளை, ரெண்டு கிளையிலும் பத்திர வசதி இருக்குது. வாங்க நம்ம கடைக்கு கேவிடி.
அண்ணே, இது என்னண்ணே இது பெட்டி மாதிரி வச்சுருக்கீங்களே, உள்ள என்ன கோல்டா என்னது?
Very good question. இது வந்து நம்ம கடைக்கு ஒரு மார்க்கெட்டிங்காக வச்சுருக்கோம். மலேசியாவிலே முத முத இந்த கோல்டு பார் ஃபன் கேமை நம்ம தான் அறிமுகப்படுத்தினோம். இப்பவும் பாருங்கள், we are the number 1, நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. இந்த கோல்டு பார் ஃபன் கேம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கையை விட்டு இந்த கோல்டு வெளியாக்கினீங்கன்னா for marketing purpose we will give you, உங்களை ஆனர் பண்ணுறதுக்காக 100 ரிங்கிட் ஒரு கிஃப்ட் வவுச்சர் கொடுப்போம். அது நம்ம கடையில் நீங்கள் நகை வாங்கும்போது அந்த 100 ரிங்கிட்டை கழிச்சிக்கலாம். ஒரு அருமையான ஃபன் கேம், நிறைய மக்கள் விரும்புகிறாங்க. மெஜ் இண்டியாலேயும் இருக்குது இந்த பாக்ஸு, நம்ம கிளை பிரிக்ஃபீல்ட்லையும் இருக்குது. வாங்க நம்ம கிளை, ஒரு என்டர்டெயின்மெண்ட், வாங்க நம்ம கடைக்கு.
இது வரைக்கும் எத்தனை பேர் எடுத்திருப்பாங்கண்ணே?
அருமையான கேள்வி. அதாவது இது வரைக்கும் ஒரு 2 லட்சம் பேர் அட்டன் பண்ணி அதில் கிட்டத்தட்ட 300-400 பேர்கிட்ட எடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் 100 வெள்ளி வவுச்சர் கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு லேடி ஃப்ரம் ஜேபி, அந்த பெண் குழந்தை, அவன் வந்து இப்போ ரொம்ப அதாவது விடாமுயற்சி எடுத்து அந்த பாரை எடுத்தாங்க. எடுத்த நாள் வந்து மார்ச் 8 மகளிர் தினம். அந்த மகளிர் தினத்துக்காக எங்கள் பாஸ் அப்போ இருந்தார். அவர் சந்தோஷப்பட்டு 1 கிராம் கோல்டு காயின் அந்த குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தைங்க நாங்கள் வழங்கினோம் எங்கள் கேவிடி சார்பாக. வாங்க, ஃபன் கேம்லாம் இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம கடை நியாயமான ஒரு கடை, நகைக்கடையிலே ராசியான கடைன்னு சொல்லலாம். ஏன் ராசியான கடைன்னு சொல்கிறேன்னா, அதாவது இது நான் சொல்லலை, கஸ்டமர் சொல்கிறாங்க. நம்ம கடையில் ஒரு வாட்டி ஒரு சின்ன தோடோ ஏதோ வாங்கிட்டு போனால் அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய பெரிய அளவில் நகை வாங்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுக்குறாரு. நம்பிக்கை, அனுபவம் கூட. வாங்க நம்ம கடைக்கு கேவிட்டிக்கு.
ஓகே மக்களே, நம்மளும் வந்து இந்த பாரை எடுக்க ட்ரை பண்ணி பார்ப்போம். லக்கு இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா கிளம்பிட்டே இருப்போம்.
ஆனால் தூக்க முடியலங்க, வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்குது. தூக்கிடலாம், ஆனால் வெளியில் வராது. ஓகே மக்களே, கேவிடி தங்க மாளிகைக்கு வாங்க. நல்ல நல்ல டிசைனு, அதே மாதிரி ஆஃபர்லாம் நிறையா செய்கிறாங்க. உங்கள் பழைய நகை கொடுத்து கூட புதுசாக வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா? வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு எழுதியிருக்கோம், அதை அமைக்கிருங்க மறந்துடாமல். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். பாய்.